வணக்கம் மாணவர்களே, நீட் யூஜி படிக்கும் மாணவர்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அது போக பயாலஜி எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, நான் உடம்புல என்ன நடக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா மாலிகுலர் பயாலஜி. ஃபைன். ஸோ KAJA KALVIYAGAத்தின் மூலமா மாலிகுலர் பயாலஜில ஒரு முக்கியமான கான்செப்ட் எப்படி டிஎன்ஏ உருவானது அப்படின்றத பார்க்க போறோம். டிஎன்ஏ தான் நம்ம அடிப்படை மூலக்கூறு, அதாவது மரபணு மாற்றத்துக்கு டிஎன்ஏ டிஆக்சி ரைபோ நியூக்ளிக் ஆசிட் தான் முக்கியம் அப்படின்றத எப்படி சொன்னாங்கன்றத பார்ப்போம். இதை முத முதல்ல சொன்னது ஃப்ரெட்ரிக் மிஸ்டர் தான். இன் எயிட்டீன் சிக்ஸ்டி நைன் அவர் வந்து இந்த அடிப்பட்ட செல்ல இருந்து பஸ் வரும் பார்த்தீங்களா, சலை மாதிரி கட்டி வருமே, அதுல இருந்தா நியூக்ளின்னு ஒண்ண கண்டுபிடிக்கிறார். ஸோ நியூக்ளின் மூலமா தான் என்ன தெரிஞ்சது, நியூக்ளியஸ் ஒண்ணு இருக்கு, நியூக்ளிக் ஆசிட் ஒண்ணு இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறார். அவர் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதே டைம் கிரிஃபித் அப்படின்ற ஒரு சயின்டிஸ்ட் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு நாலு எலி எடுத்துக்கிட்டாருங்க. அதுல முத எலியில அவர் என்ன கொடுக்குறாரு, ஒரு எஸ் ஸ்ட்ரெயின், ஒரு பாக்டீரியல் எஸ் ஸ்ட்ரெயின் கொடுக்குறாரு. சரிங்களா, எஸ்னா ஸ்மூத். ஓகே, அடுத்து அந்த எஸ் வந்து ரொம்ப பேத்தஜெனிக், ஸோ அதை போட்டாலே அந்த எலி செத்து போயிருது. அப்புறம் நான் பேத்தஜெனிக் பேத்தஜெனிக் ஸ்ட்ரெயின் கொடுக்குறாரு, அதாவது ஆர், ஆர்னா ரஃப். ஃபைன். அதை கொடுத்தா எலி ஹெல்த்தியா இருக்கு, ஒன்றும் ஆகல. ஸோ என்ன ஆகும், ஸோ எஸ் ஸ்ட்ரெயின் ஸ்மூத்தா இருக்க காரணம் ஒரு மியூக்கோ பாலிசாக்கரைட் இருக்கும். ஸோ மியூக்கஸ்னால சளி, அந்த வலுவழுப்பான ஒண்ணு. ஸோ அது இருக்கனால அது டாக்ஸிக்காவும் இது நான் டாக்ஸிக்காவும் இருக்கு, ஹெல்த்தியா இருக்கு. அடுத்து அதுவே ஒரு ஸ்மூத் செல் எடுத்து அதை ஹீட் பண்ணி கொடுக்குறாரு, எலிக்கு ஒன்றும் ஆகல. So mouse is healthy. இப்போ நல்லா பாருங்க, இது ரெண்டுலயும் மவுஸ் ஹெல்த்தி. அப்ப இது ரெண்டும் கம்பைன் பண்ணி கொடுக்கும்போது மவுஸ் இருக்கணும்ல, ஆனா அவரோட எக்ஸ்பெரிமெண்ட்ல அது இல்ல, மவுஸ் இறந்துருச்சு. அப்பதான் அவனு கண்டுபிடிக்கிறாரு, some some material is transferred from one cell to another. அந்த மெட்டீரியல் டிரான்ஸ்ஃபர் என்ன சொல்றாங்கன்னா it is call transformation அப்படின்றாங்க. இந்த மேல காட்டப்பட்ட மூணு இந்த transformation, this is call sexual reproduction of bacteria. So bacteria பால் இனப்பெருக்கமும் பண்ணும், அதுதான் அவங்க சொல்றாங்க. அதே அசெக்சுவல் ரீப்ரொடக்ஷன் ஆஃப் பாக்டீரியா நமக்கு தெரியும், பைனரி ஃபிஷன், இரட்டை பிளவு. சரிங்களா? இப்ப செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் பாருங்களேன், டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னா ஒரு பிளாஸ்மின் மூலமா ஒரு மொபைல் ஜெனடிக் எலமெண்ட் மாதிரி வெளியே நடக்கிறது வந்து it's transformation, what happen now. இதுவே டிரான்ஸ்டக்ஷன் அப்படின்னா பாக்டீரியோஃபேஜை யூஸ் பண்ணி ஜெனடிக் மெட்டீரியல் டிரான்ஸ்ஃபர் பண்ணா அது பேர் transduction. The third thing, conjugation, is actual sexual method like forming a sex pilus. Bacterial outgrowths தெரியும், like bacteria has fimbriae, bacteria has flagella, pilus and small thing call cilia. So இதுல இந்த பைலஸ் யூஸ் பண்ணி it is transferring the genetic material. ஃபைனா? இது போக now the scientists have invented transfection, like heat shock மூலமாவோ இல்ல ballistic method gene gun மூலமாவோ ஜீனை டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். So transformation principle is a starting point of <clears throat> the genetic uh, experiments.
அடுத்து நான் சொன்ன மாதிரி டிரான்ஸ்டக்ஷன். ஸோ டிரான்ஸ்டக்ஷன் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு என்ன தேவைங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா we need to have a bacteriophage. So இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல அவங்க என்ன பண்றாங்க, ரெண்டு இதை எடுத்துக்கிட்டார். ஒரு பாக்டீரியோஃபேஜ்னா நமக்கு நல்லா தெரியும், they will have a capsid, கரெக்டா? ஒரு புரோட்டீன் கேப்சிட் இருக்கும், உள்ள நியூக்ளிக் மெட்டீரியல் இருக்கும். அப்ப ரெண்டையும் தனித்தனியா ரேடியோ ஆக்டிவ் லேபிள் பண்றாங்க. இப்போ இந்த டிஎன்ஏ பாருங்க, டிஎன்ஏல பாஸ்பரஸ் தேர்ட்டி டூ லேபிள் பண்றாங்க, இதுல சல்ஃபர்ல தேர்ட்டி ஃபைவ் லேபிள் பண்றாங்க. இப்போ என்ன ஆகும், வைரஸ் will eat bacteria, கரெக்டா? அதான பாக்டீரியோஃபேஜ். ஸோ இந்த virus will go and infect the bacteria. இந்த பாக்டீரியால இந்த ஜெனடிக் மெட்டீரியல் ரெண்டும் உள்ள போகுது, இங்கேயும் போகுது இங்கேயும் போகுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாக்டீரியா வந்து வைரஸோட வெயிட் ஜாஸ்தி. ஸோ நான் சென்ட்ரிஃபியூஜ் பண்றேன். அப்ப சென்ட்ரிஃபியூஜ் என்ன அர்த்தம், நம்ம மில்க்ல இருந்து மில்க் க்ரீமை செப்பரேட் பண்ணுவாங்கல்ல, லைக் டென் தௌசண்ட் ஆர்பிஎம், ஒரு நிமிஷத்துக்கு பத்தாயிரம் தடவை ஓட வைப்பாங்க. அந்த மாதிரி ஓட வச்சு செப்பரேட் பண்ணா பாக்டீரியா ஃபுல்லா கீழே செட்டில் ஆயிரும். Now question is, எங்க ஜெனட்டிக் மெட்டீரியல் இருக்கு? பாக்டீரியாக்குள்ள இருக்குமா இல்ல பாக்டீரியாக்கு வெளியே இருக்காதான் கேள்வி. இப்போ இது மூலமா உள்ள டிரான்ஸ்ஃபர் ஆனது என்ன ஆகும், இந்த கல்ச்சர். ஸோ இங்க P thirty two will stay in the will stay in the bacteria. Fine. The bacterial pellet was culture. ஓகேவா? ஸோ இதன் மூலமா